கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இல்லாமல் சும்மா போகிற போக்கில் ஒரு படம் பண்ணிட்டு போகிறவர் தான் நம்ம டேரக்டர் வெங்கட் பிரபு. இது வரைக்கும் அவர் எடுத்த படங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா படமுமே ஹிட்டு. அது மட்டும் இல்லாமல் எல்லா படமுமே நம்ம பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணுச்சு. இப்போ வெங்கட் பிரபுவும் தளபதி ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இப்போ thalapathy sixty eight படம் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாக வெங்கட் பிரபு அப்படின்னாலே பலாப்பழத்தை ஈமிக்கிற மாதிரி ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் உள்ள இருப்பாங்க படத்தில். thalapathy sixty eight மட்டும் இது வரைக்கும் கிடையாது, இதுலேயும் ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் உள்ள இருக்காங்க. யார் யாருன்னு சும்மா லைட்டாக ஒரு சாம்பிள் கொடுக்குறேன், யார் யார் நீங்களே பார்த்துக்குங்க. பிரசாந்த், அஜ்மல், மைக் முருகன், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா அண்ட் ஹீரோயினா மீனாட்சி சௌத்ரி. இதெல்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணி கா இவங்களாம் இருக்காங்க அப்படிங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண ஆர்டிஸ்ட்டு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இன்னொரு லிஸ்ட் வேறு இருக்குது, இவானா, மாளவிகா சர்மா. டோட்டலி விஜய்க்கு இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹீரோயின். அப்பா மகன் விஜய் இந்த படத்தில் ரெண்டு கேரக்டர் பண்ண போறாரு. இதில் மகனுக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சௌத்ரி தான் பேரு. அண்ட் அப்பாவுக்கு பேர் யாரும் என்ன சொல்லல, ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. என்ன கேட்டிங்க அப்படின்னா ஸ்னேகா பேராக இருந்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். வசீகரா படத்தில் ஆல்ரெடி உங்களை ரெண்டு பேரையும் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு இந்த படத்தில் ஒரு தங்கச்சி ரோல்லாம் இருக்குது. தங்கச்சி ரோலில் பார்த்தீங்கன்னா இவானா நடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இவானா இல்லைன்னா செகண்ட் சைஸாக மாளவிகா சர்மா இருக்காங்க. இந்த படத்து மேலே இருக்கிற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் எகிரிக்கிட்டே இருக்குது. இந்த படத்தோட டைட்டில் நியூ இயர்க்கு லான்ச் பண்ண போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. மேபி படத்தோட டைட்டில் பாஸ் அப்படி இல்லைன்னா பசில், இது ரெண்டுத்துல ஒன்றா கூட இருக்குது, அதிக வாய்ப்பு இருக்குது. அண்ட் மேலும் இது போன்ற வீடியோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.